த்ரீ.
அம்மா, இனிமே இவனெல்லாம் விளையாட கூ- கூட்டிட்டு போ.
அப்படிதான் அம்மா இங்க ஓ டைலாக்.
நிக்கு, நிக்கு, நிக்கு.
அம்மா வந்துட்டு நிறுத்தி
அம்மா, இனிமே இவனெல்லாம் விளையாட கூ- கூட்டிட்டு போ.
அம்மான்ட்டு வந்து நின்னுட்டு அப்புறம் சொல்லு.
ஆ.
உள்ள வரும்போதே எப்படியா சொல்லிட்டு வருவாங்க அம்மா அப்படின்ட்டு வந்து நின்னு என்னடா அப்படின்னு இனிமேல் இவனை விளையாட கூட்டிட்டு போக மாட்டேன். இப்ப கூட விளையாண்ட பையனை அடிச்சு கையை உடச்சுட்டியா நீ, அவங்க அம்மா வரப்போறாங்க, நீங்களாச்சும் அவங்களா.
அம்மா, இனிமே இவனெல்லாம் விளையாட கூட்டிட்டு போக மாட்டேன்.
என்னடா
கூட விளையாடுற பையன்
ஏன்டா கேட்கணும்னு சொல்றா?
உடஞ்சி.
முகர பாரு, ஒரு கெத்தா கெத்தா சொல்லுவியா?
அம்மா, இனிமே இவனெல்லாம் விளையாட கூட்டிட்டு போக மாட்டேன்.
என்னடா? ஏண்டா
கூட விளையாண்ட எவனோட கையோட
ஏண்டா ஒரு கோர்வையா பேச தெரியல? எங்க கூட எங்க கூட விளையாண்ட பையனோட கைய ஒடிச்சிட்டியாமா, நீங்களாச்சும் நீ அவங்க அவங்க அம்மா வருவாங்க.
என்னப்பா?
நல்லா கேட்டு வள வளன்னு பேசாத. அம்மா எங்க கூட விளையாண்ட பையன் அடி எங்க கூட விளையாண்ட பையனோட கைய ஒடிச்சிட்டே அடிச்சே, அவங்க அம்மா அவங்க நீ வரப்போறாங்க, நீங்களாச்சு அவங்களாச்சு அப்படின்ட்டு போயிடணும்.
அது ஏன் இடம், நான் வைக்கிறதா சட்டம்.
நீ அந்த இடத்துல நீ என்ன பண்ணணும்?
டைகர் ஹுக்கு காக்கு
இங்க இங்க பாரு, இங்க பாரு, இப்படி பாத்துக்கிட்டு அப்படின்னு என்ன சிரிச்சுட்டு, அம்மா உங்களை மாதிரியே நான் இருக்கேன், உங்களை மாதிரியே நான் இருக்கேன்னு அடிக்கடி சொல்லுவீங்கல்ல, கேட்டுக்கிட்டு அப்புறம் மறந்துட்டு சிரிச்சுக்கிட்டு வச்சுக்க போறதே.
ஹுக்கும், டைகர் கா ஹுக்கும்,
போடா போட, நேரம் இல்லடா.
அம்மா, இனிமே இவனெல்லாம் விளையாட கூட்டிட்டு போக மாட்டேம்மா.
என்னடா? ஏண்டா?
கூட விளையாண்ட ஒருத்தனோட கையை அடிச்சே உடச்சிட்டேன்.
ஆ அடுத்து சொல்லு. அவங்க அவங்க அம்மா அவங்க அம்மா அப்ப வரப்போறாங்க, நீங்களாச்சும் அவங்களாச்சும் போடா.
இது என்ன?
அடைச்சே உடைச்சிட்டேன்னு ஒரு கொஞ்சம் ஸ்பீடுல சொல்லு, மெதுவாயிட்டா போடுறது.
டைகர் கா
அடுத்து நீ வந்து டக்குன்னு என்னை பாத்துட்டீங்க, அடிச்சு உடைச்சிட்டேன்னு சொன்னோடனே மூஞ்சிய மாத்திரணும். மாத்திட்டு டக்குன்னு
அம்மா, இனிமே இவனெல்லாம் விளையாட கூட்டிட்டு போக மாட்டேம்மா.
என்னப்பா? ஏன்டா?
கூட விளையாண்ட ஒருத்தனோட பையன் கையை கையை
கையே
ஏய், கூட விளையாண்ட பையனோட கைய அடிச்சே உடைச்சிட்டியா? அவங்க அம்மா நீ வந்தா நீங்களே சொல்லணும், அப்படி சொல்லு.
அம்மா, இனிமே இவனெல்லாம் விளையாட கூட்டிட்டு போக மாட்டேம்மா.
என்னப்பா? ஏன்டா?
கூட விளையாண்ட பையனோட கைய இந்தா டைம்
நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? கூட விளையாண்டு பையனோட கையை இப்படியாடா சொல்லுவாங்க?
டைம் லேடு എനിക്ക് എഴുത.
வேகமா ஸ்பீடுல சொல்லிட்டு போ. ஆமா, சிரிக்காத பிரகதி, பிரகதி சிரிக்காத.
ചിരിച്ചോണ്ടായി.
அட என்னங்கடா தொடச்சவங்க
ഇവൻ എഡിറ്റ് ചെയ്ത് വെക്കണം. ഇവൻ ചിരിക്കാമ പുറത്തിരുന്നിട്ട് വരുന്നില്ല.
எனக்கு அடிச்சு போடுற பிரகதி, எனக்கு கடுப்பு ஏத்திக்கிட்டீங்கன்னா
ഞാൻ
அல்ல அவன எரிச்ச முட்டிக்கிட்டு இருக்க ஒரு வீடியோ நடிக்க மாட்டீங்களடா.
அம்மா இனிமே இவனெல்லாம் விளையாட எந்தம்மா
என்னப்பா? அட என்னப்பா கேட்க விடு. அம்மான்னு சொன்ன உடனே வந்து சொல்லுவாங்க, வந்ததுக்கு அப்புறம் தானே வந்து சொல்லுவாங்க.
அന്ന്
நான் வந்து என்னப்பான்னு கேட்ட
ഇവിടെ கொஞ்ச நேரம் பார்த்து
என்னங்கடா
അമ്മ கொண்டு வந்து விடாம வர்றேன்.
இல்ல என்ன வாங்கடா, உங்களை வச்சு ஒரு வீடியோ எடுக்கிறவங்களுக்கு எரிச்ச முட்டிக்கிட்டு வருது.
அம்மா இனிமே இவனெல்லாம் விளையாட கூட்டிட்டு போக மாட்டேம்மா.
என்னடா? ஏன்டா?
கூட விளையாண்ட ஒருத்தவன கையை அடிச்சே உடச்சிட்டான்.
அத்தி
இனிமே நீங்களாச்சும் அவங்களாச்சு.
அம்மா அப்பப்ப நீ சொல்லுவீல்லம்மா நானும் நீ ஒரே மாதிரின்னு, அதே மாதிரிதாம்மா அவன் நான் சொன்ன பேச்ச கேட்காம இருக்கேனா அப்படியே அவன் கையை அடிச்சு உடைச்சிட்டேன்.
சொல்லு. அப்படி சொல்லாத, நீ உன் டேக்க மட்டும் எடு. இங்க என்ன என்ன தெரியுமா சொல்ற? கொஞ்சம் குறைக்கணும். அம்மா நீங்க எப்பவுமே சொல்லுவீங்கல்ல நீங்களும் நானும் ஒரே மாதிரி இருக்கோம்னு, அது உண்மைதாம்மா அப்படின்னு அங்கிட்டு திரும்பிக்கிட்டு அது உண்மைதாம்மா. என் பேச்ச கேட்கலன்னு எனக்கு கோவம் வந்து அடிச்சு அடியில அவன் கை உடைஞ்சு போச்சுமா. நீங்களும் அப்பா அப்படித்தானே செய்வீங்க, நீங்களும் அப்பாவை அப்படித்தானே செய்வீங்க. பாத்தீங்கன்னா உங்க ரெண்டு பேருக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே குணம். நீங்க சொன்னது என்னமோ உண்மைதே அப்படின்ட்டு தான் இப்படி போகும்போது அப்பா தப்பிச்சுண்டா சாமி அப்படின்ட்டு போயிடணும். கரெக்டா இருந்தது. இப்ப சொல்லு, இப்படி பார்த்துக்கிட்டு கரெக்டா கையை மேல தூக்காத அப்படின்ட்டு அப்படி ஒன் டூ த்ரீ.
அம்மா அப்பப்ப அம்மா சொல்லி
இரு கொஞ்சம் பிளக்கா இப்படி நல்லா செய்யி, பிளக்கா பேசு.
மாத்தி ஆத்துமா.
செய் பிரகதி, ரொம்ப தூராம. ஆ ஏன் சவுண்ட குறை பிரகதி நிக்கிறேன். செய் செய்,
அம்மா அம்மா
சிரிக்கிறது நல்லா இல்ல, கொஞ்சம் கோமா பேசு.
പിന്നെ അങ്ങനെയൊക്കെയാണ് വരും.
இப்படி கொஞ்சம் பிளக்கா பேசு
അம்மா அம்மா அம்மா அப்பப்ப சொல்லுவீல்லம்மா
அப்படின்னு கூட செய்யற ஒரு மாதிரி கொணட்டுற மாதிரி.
പത്ത് പറഞ്ഞ ചെയ്യാൻ പറ്റുള്ളൂ.
கொணட்டுறதுன்னா தெரியுமில்ல,
അത് ആണുങ്ങൾക്ക് അങ്ങനൊന്നും വരില്ല.
நீ ஆளுங்களதே நீ எப்படி செய்யறா, நீ என்கிட்ட காசு கேட்டுட்டு நான் நெட்டு கேட்ட வரையில எப்படி வர்ற அப்படின்ட்டு வரையில அந்த மாதிரி செய். கொட்டிக்கிட்டு வருது, ஒழுங்கா செய்டா. அம்மா நீங்க எப்பவும் சொல்லுவீங்கல்ல, நீங்களும் நான் உங்களை மாதிரியே நான் இருக்கேன் அப்படின்னு நிறுத்தணும். சொல்லு பாப்பா சொல்லு. ஆஹ்
അമ്മ അമ്മ ഇങ്ങനെ നോക്ക്.
நான் கோவமா பாக்குறேன்டா. என்னை ஃபாலோ பண்றீங்க, நிமிஷத்துக்கு மேல ஆகுது. சரி சொல்லு சொல்லு.
இரு இரு. ஆ ஆ
அம்மா அம்மா எப்பவும் சொல்லுவீங்களம்மா நானும் அம்மாவும் ஒரே மாதிரின்னு.
அப்படி சொல்லாத. அம்மா நீங்க எப்பவுமே சொல்லுவீங்கல்ல உங்களை மாதிரியே நான் இருக்கேன், உங்களை மாதிரியே நான் இருக்கேன். அந்த இடத்துல அப்படி ரெண்டு தடவை சொல்லு. ஆஹ் உங்களை மாதிரியே நான் இருக்கேன், உங்களை மாதிரியே நான் இருக்கேன்னு. அது உண்மைதாம்மா. என் பேச்ச அந்த பையன் கேட்கலன்னா சொல்லு சொல்லு.
ഞാൻ செய்து. அம்மா நீங்க எப்பவுமே சொல்லுவீங்கல்லம்மா உங்களை மாதிரியே நான் இருக்கேன், உங்களை மாதிரியே நான் இருக்கேன்னு. அதே மாதிரிதாம்மா அந்த பையன் என் பேச்ச கேட்கலன்னு ஒரு அடி அடிச்சேன்னா அப்படியே அவன் கைய உடஞ்சிருச்சுமா. இதே மாதிரிதானே நீங்க அப்பாவை அடிப்பீங்க.
என்ன சொல்லுடா, இதே மாதிரி தானே, அது மாதிரி தானே நீங்க அப்பாவை அடிப்பீங்க. பாத்தீங்களா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி, பாத்தீங்களா நான் உங்களை மாதிரியே இருக்கேன் அப்படின்ட்டு போ. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நடிச்சேன், கடுப்புக்கு வர மாதிரி வாடா. இங்க இருந்து சொல்றா, அவன் டேக் முடிஞ்சிருச்சுடா. இங்க இருந்து டக்குனு இப்படி ஒரு மாதிரி பார்த்துட்டு சொல்லு. கடமைக்கு நடிக்காத பிறகு இதெல்லாம் ஒரு ஒழுங்கா சொல்லு. பச்சை பிள்ளைய அழகா நடிக்குதுங்க.
அம்மா பார்க்க வச்சு.
எனக்கு கடுப்பு வந்து போயிரு பிறகு சும்மா எவ்வளவு நேரம் வேஸ்டா ஓடிக்கிட்டு இருக்குது பாரு. மத்த நேரத்துல நான் வாய் நல்லா பேசுறேன். நான் சொல்லி கொடுத்த மாதிரி மட்டும் நீ செய்யு. முப்பத்தி ரெண்டு டேக் எடுக்கிறீங்க. இங்க பாரு. அம்மா நீங்க எப்பவும் சொல்லுவீங்கல்ல உங்களை மாதிரியே நான் இருக்கேன், உங்களை மாதிரியே நான் இருக்கேன்னு. அது என்னமோ உண்மைதாம்மா. ம் ஏ அது என்னமோ உண்மைதாம்மா. இன்னைக்கு அவன் என் பேச்ச கேட்கலன்னு உடனே சும்மா ரெண்டு அடி அடிச்சேன், அதுலயே அவன் கை ஒடிஞ்சு போச்சு. நீங்களும் இப்படித்தானே? என் பேச்ச உங்களுக்கு கரெக்டா அந்த பேச்ச சொல்லணும். என் பேச்ச கேட்கலன்னு உடனே சும்மா ரெண்டு அடி அடிச்சேன், டக்குன்னு கை ஒடிஞ்சு போச்சு. நீங்களும் இப்படித்தானே? அப்பா உங்க பேச்ச கேட்கலன்னா டப்புன்னு அடிச்சிடுறீங்க. பாத்தீங்களா நமக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கு குணம் அப்படின்னு சொல்லிட்டு போ. உங்களை மாதிரியே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போ. ஒவ்வொரு பாயிண்ட நான் சொல்லி தரேன், சொல்லு. ஆ சரி சொல்லு.
ம் அம்மா
என்ன பண்ண? அத என்ன பண்ணுன? இல்ல சிரிக்க கூட வேண்டாம்டா. அந்த ஒரு தப்ப மாட்டிக்கிட்டா நீ எப்படி செய்வ? கோமா இருந்தா இருந்தா இந்த இப்படி ஒரு மாதிரி இப்படி இப்படி பார்த்துட்டு அப்படி சொல்லு.
ஏத்தே.
ஏத்து ஏத்து நோத்து நிற்கிறேன், நல்லா நடி. ஏத்து நோத்து நிற்கிறேன். ஆஹ்
அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா, இப்படி முடிச்சு
என்ன பண்ணாங்க? இல்ல இவன் நிதின் இங்க இருந்து சொல்லிட்டு போனேன். அப்ப நீ இப்படி நிக்கிற, இப்ப நீ இது முன்னாடி இருந்து அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா, இங்க கையை விட்டுரு. அது ஒண்ணும் இல்லம்மா, நீங்க எப்போ சொல்லுவீங்கல்ல உங்களை மாதிரியே நான் இருக்கேன், உங்களை மாதிரியே நான் இருக்கேன்.
മനസ്സിലായി ഇങ്ങനെ പറഞ്ഞോണ്ടിരിക്കുമ്പോ കിട്ടുന്നില്ല.
இவன் முடிக்கல முடிக்கல. சரி சொல்லு.
நான் பேக் எடுக்கு.
டேய் இந்தா போங்க அங்கிட்டு. வீடியோ நான் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, எடிட் பண்ணிக்கிறேன் விடுங்க. ஆ விளக்கா பேசுடா, சிரிக்காத நீ.
அம்மா மோகம் போய் மாத்திட்டு வா, இருக்கு சிரி வருது.
சிரிக்காம கொஞ்சம் சீரியஸா பேசு பிரகதி.
அம்மா முகம் இல்லை குரு.
சிரிக்காம பேசுடா, கடுப்பேத்தாம. பிரகதீஸ்வரர் உன் பேருதே வச்ச எங்களுக்கு தெரியாதா உன் பேருன்னு? ஆ இல்ல அப்படின்ன. இப்ப எதுக்கு நான் அப்படி அடிச்சுக்கிற? கொஞ்சம் சீரியஸா நடி, சொல்லி கொடுத்தா கொஞ்சம் பொறுமையா கேளு. இங்க பாரு அம்மா, அது ஒண்ணும் இல்லம்மா, எப்பவுமே நீங்க சொல்லுவீங்கல்ல உங்களை மாதிரியே நான் இருக்கேன், உங்களை மாதிரியே நான் இருக்கேன்னு, அது என்னமோ உண்மைதாம்மா அப்படின்ட்டு இப்படி திரும்பணும். அது என்னமோ உண்மைதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சைடு.
ഇത് പെണ്ണുങ്ങൾ ഇതെങ്ങനെ ഇങ്ങനെ ഇങ്ങനെ തിരിയുന്നെ, ആണുങ്ങൾ ഇങ്ങനെ തന്നെ കേൾക്കാണ്ട്.
சரி சரி ஆ சரி ஆணுங்களா ஆ எரிச்ச முட்டிக்கிட்டு வருது. நீ வேஸ்டா ஓடிக்கிட்டு இருக்குடா, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுடா.
അമ്മ പറയുന്നിങ്ങനെ.
நீ அங்க நல்லா டான்ஸ் அடிக்க வேண்டாம். அது என்னமோ உண்மைதாம்மா. சரி அது என்னமோ உண்மைதாம்மா. என் பேச்ச கேட்கலன்னு உடனே சும்மா ரெண்டு அடி அடிச்சே அதுக்குள்ளே அவன் கை ஒடிஞ்சு போச்சு. நீங்களும் இப்படித்தானே உங்க பேச்ச அப்பா கேட்கலன்னா ரெண்டு அடி ஒரே அடிதான் அடிப்பீங்க, அதுக்குள்ளே அவர் மண்டை உடையிறது இல்ல இப்படி சொல்லுங்க. நீங்களும் இப்படித்தானே அப்பா உங்க பேச்ச கேட்கலன்னா ஒரே அடிதான் அடிப்பீங்க, அதுல மண்டை உடையிறது இல்ல. இப்பவே அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன் நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கோம்னு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போகும்போது அப்பா தப்பிச்சுட்டேன்டா சாமி அப்படின்ட்டு போ. இங்க இருந்து வா, இப்படி வா. ஆ ஒன் டூ த்ரீ.
அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா, அம்மா எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பீங்கல்ல நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரின்னு, அதே மாதிரிதாம்மா நான்.
ஆ ஆ ஆ மறுபடியும் பேசுற.
சாரி.
நீ பேசுறது வாய்ப்பாடு ஒப்பிக்கிற மாதிரி இருக்குப்பா.
പിന്നെ എങ്ങനെ പറയാനാ
எங்கன்னு பறையானான்னு இல்லை, நல்லா இப்ப சம்மா நேரத்துலலாம் நல்லா பேசுறீல, பேசு.
அம்மா? விடுமா, விட்டுருமா.
உடம்பு தேவை அவன் டைலாக பேசிட்டு போயிரு.
ஐயோ என்ன கண்டுபிடிச்சாங்க.
ஆ இல்ல பேசு சும்மா.
ஆமா
இந்த கையை நோண்டாத பத்தி சொன்னா பொம்பளையவே நோண்டுவாங்கன்னு.
இது இப்படி பண்றது ஆம்பளைங்க, அம்மா இங்கே என்ன
ஆ சரி வை வையடா,
ஓகே.
பேசுடா பணக்குன்னு. என்னடா சொல்லி கொடுத்தேன்? அது ஒண்ணும் இல்லம்மா அப்படியா இருக்கு.
ஆமா മനസ്സിലായി.
அங்க இருந்த இங்க இருந்த ஆ
Three two. அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா,
சொல்லுடா தொலைஞ்ச. அப்புறம் எனக்கு கடுப்பு வந்து பேரு
கோவப்படாதம்மா.
எரிச்ச முட்டிக்கிட்டு வருது.
Three two one. அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா.
கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆரு. நான் சொல்ற கேளு, ரொம்ப ஆடாத, உனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நடிக்காத.
இன்னைக்கு மொத்தமா ரிலாக்ஸ் ஆன
எரிச்ச முட்டிட்டு வந்துடும். நாளைக்கு விடுறதுக்கு வீடியோல இருந்து உட்காந்து காமெடி எடுத்துட்டு இருக்குது. ஒண்ணு இல்ல,
ആ ആമാ ആമാ ആമാ
நல்லா கேட்டா சும்மா தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, பாட்டு பேசிக்கிட்டு இருக்காமா. இல்ல
അമ്മ അമ്മ ഒന്നും അമ്മ കറക്റ്റ് അമ്മയാണ് തെറ്റിക്കുന്നല്ല.
அம்மா தெரிஞ்சுக்கிறேன் நான்
കറക്റ്റായോ? ഏ കറക്റ്റായോ?
நான் சொல்ற மாதிரி சொல்றேன். எரிச்ச தூக்கி எரிச்சிருவேன் பிரகதி.
പൊക്കി നോക്കന്നെ എന്നെ പൊക്കി முடியாது.
நான் சொல்றத கேளுடா.
ഞാൻ അഭിനയിച്ച് നിക്ക് നിക്ക് அப்படியே எடுத்துடலாம்.
எப்படி எங்க டைலாக் சொல்லு, டைலாக் சொல்றா என்ன
அதான் வந்தா
அத சொல்லு. சரி சொல்லு சொல்லு.
அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா. அம்மா எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பீங்கல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரின்னு. அதே மாதிரிதாம்மா. நான் சொன்ன பேச்ச அவன் கேட்கலன்னா சும்மா ரெண்டு அடி அடிச்சு அவனோட கையை உடஞ்சிச்சு. இப்படிதானம்மா அம்மா அப்பாவே அடிப்பீங்க. ஆனா நீங்க ஒரே அடிங்களே கையை உடைச்சிடுறீங்கண்ணா.
நீ பேசுறது எப்படி இருக்கு தெரியுமா?
அம்மா
போயம் ஒப்பிப்போம் பத்தியா? நம்ம பாத்திருக்கியா? கட்டுரை எல்லாம் ஸ்கூல்ல ஒப்பிப்பாங்களே, அதுக்கு நீங்க மலையாளத்துல என்ன சொல்லுவீங்க? மலையாளத்துல என்னடா சொல்லுவீங்க? யோசிக்கிறியா? அந்த மாதிரி இருக்கு, ஒரு போயம் ஒப்பிக்கிற மாதிரி இருக்கு.
இதே ஒரு லென்த்தா எடுத்து இதே ஒரு லென்த்தா எடுத்து
நீ வெந்த இருக்கிறேவா உகரக்கட்டே மாதிரி. நான் சொன்னதை மட்டும் சொல்லு பிரகதி. என்ன நான் எடிட் பண்ணி தூர கலைஞ்சுக்கிறேன்.
அம்மா
நான் சொல்றதுக்கு ஒண்ணு இல்லடா.
അമ്മ ഈ കയ്യില് മറ്റേ ഒരു ഇത് എഴുതി ഒട്ടിച്ചിട്ടുണ്ട്, അതെന്നെ വായിച്ചു പോകും.
ஏ என்னடா ஏ பேசுனதெல்லாம் ரைட் தாண்டா. அது ஒரு கோட்டு ஒரு வேரியேஷனா சொல்லு பிரகதி. இங்க பாரு, அது ஒண்ணு இல்ல.
ചിരിക്കാനാണ് എനിക്ക് പറ്റാത്ത.
சரி சிரிக்க வேண்டாம். அது ஒண்ணு இல்லம்மா, நீங்க எப்பவும் சொல்லுவீங்கல்ல உங்களை மாதிரியே நான் இருக்கேன், உங்களை மாதிரியே நான் இருக்கேன்னு. அது என்னமோ உண்மைதாம்மா. சும்மா என் பேச்ச கேட்கல. அது என்னமோ உண்மைதாம்மா, என் பேச்ச கேட்கலன்னு சும்மா ரெண்டே அடிதே அடிச்சு அவன் கை உடஞ்சு போச்சு. நீங்களும் இது மாதிரி தானே அப்பா உங்க பேச்ச கேட்கலன்னா ஒரே அடியில மண்டையை உடைப்பீங்கல்ல, அப்படித்தான் அப்பயே தெரிஞ்சுக்கிச்சோமா நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கோம்னு அப்படின்னு சொல்லு. சொல்லிட்டு உடனே தான் அந்த இடத்துல கே போட்டாதே நான் தொங்கி திங்கெல்லாம் வைக்க முடியும். கே போட்டு கே போட்டு பேசு.
ആ
ம்
അതൊന്നും ഇല്ലമ്മാ, അമ്മ எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பீங்களே நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரின்னு. அதே மாதிரிதாம்மா அந்த பையன் என் பேச்ச கேட்கலன்னு சும்மா ரெண்டு அடி அடிச்சு அவன் கையை உடஞ்சிருச்சு.
ஆ
இதே மாதிரிதான் நம்ம அம்மா அப்பாவே அடிப்பீங்க, ஆனா ஒரே அடியில மண்டை உடைச்சிடுறீங்க.
அடுத்த டைலாக் எங்க போச்சு? உங்க அப்பா வந்து சொல்லுவாரா? லாஸ்ட் அதான பஞ்சி, அதான பஞ்சு லாஸ்ட் இதெல்லாம் சொல்லிட்டேன்.
அம்மா அம்மா
ஓகே லாஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல போ.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு, நிறுத்தி நிதானமா சொல்லு, கடை கடைன்னு சொல்லாம ஒரு கோ வேரிஷனா ஏத்த இறக்கமா இப்படி இருக்கீங்க. அப்படி ஏழை நக்கல் பண்ணாத, ஏத்த இறக்கமா சொல்ற.
ஆ அம்மா
என்ன தெரிஞ்ச மாதிரி ஆ எரிச்சா தூக்கி எரிஞ்சு போயிரு நினைச்சுக்காங்க. ஒரு சொன்னா கேக்குறியா? இந்த பாடா நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிற. ஒரு ஸ்கூல்ல இப்படி சொல்லி கொடுத்தா உங்க சாரை பத்தி நக்கல் பண்ணுவியா?
പിന്നെ പറയാൻ
எப்படி
പറഞ്ഞാ കിട്ടിയാലല്ലേ പറയാൻ പറ്റൂ.
பறையா கிட்டாத என்னங்கிற எத்தனை விட சொல்லி கொடுத்துருக்கேன். இப்ப மறுபடியும் நல்லா கேளு.
നിക്ക്,
ஒரு நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு.
ഒരു വട്ടം പറഞ്ഞില്ലേ, ഇനി അങ്ങനെ പറഞ്ഞു പോവാ. ഓക്കെ, കത്തുക മുടിയാവും.
கத்துக்கணும். இனி நல்ல டைலாக்லாம் நல்லா மத்த நேரத்துலலாம் நல்லா பேசு. இப்ப பேசும்போது பேசாத, சிரிக்காத, எல்லாத்துக்கும் இழிச்சவய மாதிரி.
അമ്മേടെ മുഖം കണ്ടുപിടിച്ച്.
ஏன் அப்படி பாடா படுத்துற?
ഓക്കെ, എനിവേ ഞാൻ പോകുന്നു.
இங்க வா, இங்க இருந்து நல்லா கையை நுடி நுணுக்கிக்கிட்டே இருக்கா, கோட்டு போட்டு போயிடும்.
അമ്മേടെ ഇങ്ങനെ
வேற
ஏ ஒரு ஏற்பினையும் காணாடி, அங்க போய் தேடு.
അമ്മ ഇങ്ങനെ ആക്കുമ്പോഴാണ് ഒരു ഫീലിംഗ് ഉള്ളേ.
எங்கனையோ நீ ஆக்கிக்கப்ப, ஆனா நல்லா பேசு.
ആ നിക്ക്. ഓക്കെ ഓക്കെ.
அவனுக்கு கிளாஸ் தொடங்கிருச்சு, எடுத்து ஒரு படக்கணும். இங்க இருந்து வா. அது ஒண்ணும் இல்லம்மா, நல்லா கேளு, இந்த மாதிரி பேசு.
ആ
நீங்கள் நானும் நீங்கள் நானும் சொல்லாத. அது ஒண்ணு அது ஒண்ணும் இல்லம்மா, எப்பவும் நீங்க அடிக்கடி சொல்லுவீங்கல்ல, உங்களை மாதிரியே நான் இருக்கேன், உங்களை மாதிரியே நான் இருக்கேன்னு.
ആ ഒറ്റ വട്ടം പറഞ്ഞാ പോരാ, രണ്ടു വട്ടം പറയുമ്പോഴാണ് ഇത് കൊളാവുന്ന മൊത്തം.
ரெண்டு வாட்டி சொன்னா தானே கொஞ்சம் வேரியேஷனா இருக்கும்.
അമ്മ ലാസ്റ്റ് ഒരു പഞ്ചില്ല, ഒറ്റ വട്ടം പറഞ്ഞ,
பஞ்சு குஞ்சு இருக்கட்டும், நீ போட எரிச்ச முட்டிக்கிட்டு வருது.
ഒറ്റ വട്ടം പറഞ്ഞാ മതി.
ஆஹ் என்னத்தையே பாரு, நான் கடமைக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீ என்னை களியாக்கிக்கிட்டு இருக்க பிரகதி, எனக்கு மண்டைக்கு மண்டை போட்டி குடிக்குது கடியா.
ഉം. എന്താ എനിക്ക് കിട്ടുന്നില്ല അവിടെ.
இருந்துகிட்டு இல்ல,
ഏയ്. നിക്ക്. அம்மா அம்மா எப்பவும் சொல்லுவீங்களம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரின்னு. அதே மாதிரிதாம்மா என் பேச்ச கேட்கணும்னு அந்த பையனை ஆ எ- എടുത്തോക്ക്.
நீ பேசுறது கேக்குமா? என்ன கேக்கும்? நான் சொல்றதை கேளு. அம்மா நீங்க எப்பவும் சொல்லு, அது ஒண்ணும் இல்லம்மா. இங்க அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா, நீங்க எப்பவும் சொல்லுவீங்கல்ல உங்களை மாதிரியே நான் இருக்கேன், உங்களை மாதிரியே நான் இருக்கேன்னு. அது என்னம்மா உண்மைதாம்மா. அவன் என் பேச்ச கேட்கலன்னு சொன்ன உடனே சும்மா ரெண்டு அடி அடிச்சு அவன் கை உடைஞ்சு போச்சு. நீங்களும் அப்பா உங்க பேச்ச கேட்கலன்னா ஒரே அடியில மண்டையை உடைப்பீங்கல்ல, அதே மாதிரி தாம்மா இப்பதாம்மா எனக்கு புரியுது நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரின்னு அப்படின்னு சொல்லிட்டு போ.
കൊറേ ഉണ്ട്.
குறை என்றுன்னா நான் குறைச்சி எப்படி சொல்ல இருக்கு.
കുറച്ചൊക്കെ
அவன் என் பேச்ச கேட்கலன்னு உடனே உங்களுக்கு வர்ற கோவம் மாதிரியே எனக்கு வந்து நான் அடிச்சுட்டேம்மா.
അതും കണക്കന്നെ.
இன்னி குறைக்க முடியாது பிரகதி, பேச்சுடு பிரகதி வேஸ்டா.
അമ്മ ഞാൻ ചെറിയ കുട്ടിയല്ലമ്മാ, എനിക്ക് അത്ര വലിയ ഡയലോഗ്.
நேத்து தூங்கும் போது கதவை கூட்டிக்கிட்டு தூங்காதெல்லாம் வந்து சிறிய குட்டி பேசின.
ആ
அது என்ன உனக்கு யாரும் சொல்லி கொடுத்தா பேசினா? நீயா பேசலையா?
അത് എൻ ഉം.
என்னது ஒண்ணு?
അമ്മ വിട്,
சில நேரத்துல எல்லாம் எப்படி இது பேசிக்கிட்டு இருக்கிற?
നമ്മൾ സാധാ സംസാരിക്കുന്ന പോലെ അല്ല ഇതിൽ പോയി സംസാരിക്കണം. ഓക്കെ, അത് നമ്മൾ പറഞ്ഞു നിനക്ക് കുറച്ച് തിക്കലും തിക്കും തിക്കലൊക്കെ ഉണ്ടാവും.
என்னது திக்களை கொண்டாவும்?
അത് കുറച്ചിട്ടാണ് ഒരു നല്ല പ്ലെയർ.
என்னதுடா திக்களை கொண்டாவும்?
ആ
பிரகதி, தயவு செய்து மத்த நேரத்துல இல்லாத ஆர்குமெண்ட் பண்றீல்ல, இந்த இதுல நான் சொல்லி கொடுத்த டைலாக்க நீ மனப்பாடம் பண்ணியிருந்தீங்கன்னா உனக்கு வந்திருக்கும்.
ഇല്ല,
எனக்கு சொல்லும் போதெல்லாம் தெரியும் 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 அதிக பிரசங்க வேலை பார்த்தனாலதான் இப்ப தெரியல.
அழுதுருவேன் அழுதுருவேன்.
அழுதா உடனே நடிச்சுட்டு போயிட்டேன்ல.
அவனே ஒரு பிச்சு.
பிச்சூடு டைலாக்கா?
ஆ
ஒண்ணு இல்லடா, சிம்பிளா வந்து அது ஒண்ணு இல்லம்மா, நல்லா கேட்டுக்க, அது ஒண்ணு இல்லம்மா, நீங்க எப்பவும் சொல்லு.
കട്ട് ചെയ്ത് കട്ട് ചെയ്തെടുക്കാം. പകുതി കട്ട് പിന്നെ കട്ട്.
சரி வா பேசு பேசு வா
ഏ ഉറപ്പല്ലേ?
பேசுடா. எத்தனை எத்தனை கட்டு பண்றது? கட்டைடு கட்டைடு மூணு.
മൂന്നെട്ട്.
நீ இப்ப இந்த மூணு டைலாக் பேசி அது ஒண்ணும் இல்லம்மா, எப்போ நீங்க சொல்லுவீங்கல்ல உங்களை மாதிரியே நான் இருக்கேன் உங்களை மாதிரியே நான் இருக்கேன்னு, அது என்னமோ உண்மைதாம்மா அப்படிங்கறத நிறுத்துறியா? கரெக்டா வேரிஷனா இருக்கும். கட் பண்ணிட்டு நான் எடுப்பேன் சொல்லிவிட்டேன். ஆஹ் இரு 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 நான் நின்னுக்கிறேன்.
அம்மா அம்மா எப்பவுமே சொல்லுவீங்க.
நான் எப்படியா சொல்லி கொடுத்தேன்?
പിന്നെ
அது ஒண்ணு இல்லம்மா அப்படி சொல்லு.
അമ്മ കുട്ടികളാവുമ്പോ അങ്ങനെയൊക്കെ വരൂ.
அது ஒண்ணு நாலு டைலாக் தந்தா அது ஒண்ணும் இல்லம்மா, நீங்க எப்பவும் சொல்லுவீங்கல்ல உங்களை மாதிரியே நான் இருக்கேன் உங்களை மாதிரியே நான் இருக்கேன்னு, அது என்னமோ உண்மைதாம்மா அப்படிங்கறத ஒண்ணு பாட்டு. கரெக்டா சொல்லு சொல்லு.
പറയാ
ஆ சொல்லு.
அம்மா அம்மா எப்பவுமே சொல்லுவீங்கல்லம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரின்னு.
ஆ
அது என்னமோ உண்மைதாம்மா.
ஆ படிக்கியா? ஆ நீ என்ன சொல்ற தெரியுமா? அது என்னமோ உண்மைதாம்மான்னு சொல்லிட்டியா? அவன் என் பேச்சை கேட்கலன்னு உடனே சும்மா கோ அவன் என் பேச்சை கேட்கலன்னு உடனே எனக்கு கோவம் வந்து சும்மா ரெண்டு அடி அடிச்சேன், அவன் கை உடஞ்சு போச்சு. அதை மட்டும் சொல்லு.
ഏ ബാക്കി
வேண்டாம், நீ இதை சொல்லு, அடுத்து தொடங்கிக்குவா.
ഏതോട്ടാ
இப்படி சொல்லிட்டு இல்ல, அவன் என் பேச்சை கேட்கலன்னு உடனே எனக்கு கோவம் வந்து சும்மா ரெண்டு அடி அடிச்சேன், அவன் கை உடஞ்சு போச்சு அப்படிங்கிறது பாட்டு. என்னை பாரு,
அவன் என் பேச்ச கேட்கலன்னு சும்மா ரெண்டு அடி அடிச்சு அவன் கை உடஞ்சு போச்சு.
கோவம் வந்துச்சுன்னு சொல்லு. அவன் என் பேச்சை கேட்கலன்னு உடனே சும்மா ரெண்டு அடி அடிச்சு கோ அவன் என் பேச்சை கேட்கலன்னு உடனே எனக்கு கோவம் வந்து சும்மா ரெண்டு அடி அடிச்சேன், அவன் கை உடஞ்சு போச்சு அப்படி சொல்லு.
அவன்
சிரிக்க வேண்டாம், இப்படியே நின்ன அப்படி நின்ன மணிக்கே அவன் சொல்லு. அவன் என் பேச்சை கேட்கலன்னு உடனே சொல்லிடு.
அவன் என் பேச்ச கேட்கலன்னு எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் சும்மா ரெண்டு அடி அடிச்சு அவன் கை உடஞ்சிருச்சு.
நீ நீங்க கூட அப்பா உங்க பேச்சை கேட்கலன்னா இப்படி சொல்லணும். நீங்க கூட அப்பா உங்க இப்படி என்னை பார்த்து, நீங்க கூட அப்பா உங்க பேச்சை கேட்கலன்னு உடனே அன்னைக்கு ஒரு அடி தான் அடிச்சீங்க, அவர் மண்டையே உடையல. அந்த மாதிரிதாம்மா, அந்த அதே மாதிரிதாம்மா நம்ம ரெண்டு பேருக்கும் எவ்வளவு ஒரு ஒத்துமை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லுறேன்.
ஆ.
இந்த மாதிரிதாம்மா நீங்க உங்களுக்கு கோவம் வந்தா அப்பாவை போட்டு அடிப்பீங்கல்ல,
இந்த மாதிரிதாம்மா அன்னைக்கு அப்பா உங்க பேச்ச கேட்கலன்னு ஒரே அடியில நீங்க மண்டையை உடைக்கல அப்படின்னு சொல்லு. உடைச்சிங்கல்ல, அப்பதே நான் நினைச்சேன், ஒரே அடியில நீங்க மண்டையை உடைக்கல, ஒரே அடியில நீங்க மண்டையை உடைக்கல, பாத்தீங்களா நம்ம ரெண்டு பேருக்கு எப்படி ஒரு ஒத்துமானு அப்படின்னு கூட சொல்லு. சொல்லு.
இந்த மாதிரிதான் இந்த மாதிரிதாம்மா
ம் ஆ சரி சரி வை.
இந்த மாதிரிதாம்மா அப்பா உங்க பேச்ச கேட்கலன்னு நீங்க ஒரே அடியில மண்டை உடைச்சிட்டீங்கல்ல,
வேரி சேனல்ல இப்படி இல்லையா? இதே மாதிரிதாம்மா அன்னைக்கு அப்பா உங்க பேச்ச கேட்கலன்னு உடனே ஒரே அடியில மண்டையை உடைச்சிட்டீங்களே அப்படி ஒரு மாதிரி சொல்லு. ஒரே அடியில நீங்க மண்டையை உடைக்கல, அதே மாதிரிதான் இந்த பையன்கிட்ட பாத்தீங்கன்னா நம்ம அதே மாதிரிதாம்மா இப்ப நடந்துச்சு. ஐயோ நானே மறந்துட்டேன், போகல தொலைஞ்சு. அடுத்த டேக் எடுக்கணும். சொல்லு.
இதே மாதிரிதாம்மா அன்னைக்கு உங்க
அன்னைக்கு அப்பா உங்க மறுபடியும் அதே மாதிரிதான். ஏமா இதே மாதிரி தானே அன்னைக்கு நீங்க அப்பா உங்க பேச்ச கேட்கலன்னு உடனே ஒரே அடியில மண்டையை உடைச்சிங்களே, ஒரே அடியில மண்டையை உடைச்சிங்கல்ல, இப்பதான் நினைச்சு பாக்குறேன் நம்ம ரெண்டு பேருக்கும் நீங்க சொல்ற மாதிரி ஒரே குணம் தான் என்ன, ஒரே நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான் இருக்கோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போ.
அம்மா இதே மாதிரிதான் நான் அன்னைக்கு அப்பா உங்க பேச்ச கேட்கலன்னு நீங்க அப்பாவோட மண்டை உடைச்சீங்க. இப்பதான் தெரியுது நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே குணம்னு.
இவனை அடிக்கிறதா இப்படி என்னைய போட்டுட்டு போயிட்டானே, இதுக்கிட்டே பிள்ளை முன்னாடி எல்லாம் புருஷனை அடிக்க கூடாதுன்னு சொல்றது. ஐயோ இந்த பொம்பளை வேற வந்துருவாங்க. ஒரு கோர்வையே இல்லை.